ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்மளோட டக்கர் டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா உளுந்து பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த பாயாசம் செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இல்லைங்க. மூணே பொருள் இருந்தால் போதும். அண்ட் வந்து இது பெண்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க்கும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த உளுந்து பாயாசத்தை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கணும். அதுக்கு நான் இப்போ அதுக்கு குக்கர் வச்சுக்கிட்டு நான் ஆல்ரெடி வந்து உளுந்தை கொஞ்சோண்டு ஊற வச்சு அதை நல்லா கழுவி அதுக்கப்புறம் எடுத்து காய வச்சு வச்சுருந்தேன். அதை எடுத்து இப்போ நம்ம குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு சொம்பு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ எவ்வளோ வந்து அந்த பாயாசம் வந்து வெந்து நமக்கு தண்ணியாக வேணுமோ அந்தளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு சொம்பு தண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நான் இது கொஞ்சமாக போட்டாலே நிறையா வரும். அதனால் வந்து நான் கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஒரு சொம்பு தண்ணி விட்டுட்டேன். இப்போ இதை வந்து நல்லா குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. பாருங்கள், இப்போ ஒரு 90% அளவுக்கு வந்து நமக்கு இந்த உளுந்த பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. அந்த 10% எதுக்குன்னா அந்த கரும்பு சக்கரை போடும்போது வேக வைக்கிறதுக்காக தான் அந்த 10% விட்டுருக்கிறது. இப்போ இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் அது வெந்த விதம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. எடுத்து பார்த்துட்டு மறுபடியும் ஒரு தொலாவை தொலாவி விடுங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தொலாவி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு கட்டி மண்டை வெல்லம் எடுத்து போட்டுக்கோங்க. மண்டை வெல்லம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மண்டை வெல்லம் போட்டு அது கூட நல்லா கலந்து விட்டுட்டு அதை அந்த 10% வேகிறதுக்காக நம்ம வந்து அதை அந்த குக்கரில் போட்டு நல்லா இது பண்ணி விடலாம். இதை வந்து நம்ம தனியாக கரைச்சி ஊற்றணுன்றது இல்லை, நம்ம அந்த வேக வைக்கிறது கூடயே நம்ம போட்டு நல்லா இந்த மாதிரி அமுக்கி விட்டுடலாம். அது உடஞ்சி இந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக ஆகிற அளவுக்கு வந்து நல்லா வேக வச்சுக்கணும். நல்லா வேக வச்சு எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம அதுக்கு வந்து தாளிப்பு ரெடி பண்ணுறோம். இப்போ நெய்யோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற நெய் பிடிக்காதுன்னா அதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயோ யூஸ் பண்ணி இதில் வந்து முந்திரி பருப்பு அண்ட் வந்து ஏலக்காய் அப்புறம் வந்து பாதாம் பிஸ்தா நமக்கு தேவையான எல்லாத்தையுமே போட்டு நம்ம வந்து இதை வந்து என்னென்ன நமக்கு போட்டால் பிடிக்குமோ அதெல்லாம் போட்டு நல்லா ஒரு இது பண்ணி வேக வச்சு தாளிப்பு எடுத்து அந்த தாளிப்பை வந்து நம்ம அந்த பாயாசத்தை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தாளித்து எடுத்துட்டேன். தாளித்து எடுத்து நான் அந்த பாயாசத்தை கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அதுலேயே அந்த தாளிப்பு கூட இன்னொரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை நல்லா இது பண்ணி எடுத்து சர்வ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பெண்களுக்கு வந்து இது பீரியட்ஸ் டைமில் இந்த மாதிரி பேக் பெயின் வருதுல, அதுக்கு வந்து இது ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா சாப்பிட்லாம் இதை. வீக்லி ட்வைஸ் வந்து நம்ம இதை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி இது உளுந்த களியாகவும் நம்ம இது பண்ணலாம். இப்போ நம்ம அந்த வெல்லம் போடுறதுக்கு பதிலாக உப்பு போட்டால் இது உளுந்த களி. செஞ்சு சாப்பிட்டு.